Danni's talk. So இந்த சேனல்ல இருக்கிற அனைத்து சொந்தங்கள், பந்தங்கள், உறவுகள், நண்பர்கள், நண்பி, அக்கா, அண்ணா, தம்பி, தங்கச்சி, தம்பி எல்லாருக்குமே வந்து ஹாப்பி நியூ இயர், இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். ஸோ போன வருடம் போல இந்த வருடங்கள்லையும் வெற்றிகளும் சந்தோஷங்களும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் குவிய வாழ்த்துக்கள். சரி, இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது சிம்பிள். வருஷ வருஷம் நம்மளோட ரிவ்யூவில் டனிஸ் விலையும் டனிஸ் டாக்லையும் ஒருத்தங்க நேர்மையாக இருந்தாங்க அப்படின்னா பிக் பாஸ் ஷோக்குள்ள நேர்மையாக இருந்தால் என்ன நடக்கும்? முதுல குத்துவாங்க, அப்புறம் வந்து வேற மாதிரி வந்து அள வைப்பாங்க, வருத்தப்பட வைப்பாங்க. அப்படியான விடயங்கள் நேர்மையாக இருந்தால் நடக்கும். ஸோ Muthukumaran அவர்கள் இந்த Bigg Boss eight தமிழோட வைரம். பல மக்களோட கருத்து நாலு வருடங்களுக்கு அப்புறம் ஒரு வைரம் கிடைச்சிருக்கு அப்படின்னு. தமிழ் பிக் பாஸ் அப்படின்னாலே இந்த சீசன் எட்டுக்கு முதல் ஆரிய அவர்களை தான் உதாரணமா சொல்வார்கள். ஆரிய போல ஒருத்தங்க வரணும், திரும்பி வருவாங்களா, இன்னொருத்தங்க வருவாங்களா அப்படின்றதுக்குள்ள நாலு வருடங்களுக்கு அப்புறம் தமிழ் பிக் பாஸில் கிடைத்த வைரம் தான் Muthukumaran. அதை முதல் நாளே பல மக்கள் சொல்லிட்டார்கள். பல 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 மக்கள் மூணாவது வீக்கே முடிவு பண்ணிட்டார்கள் அவர்தான் இந்த சீசனோட வெற்றியாளர் அப்படின்னு. அதற்கு காரணம் முத்துக்குமரனோட நேர்மை, அவருடைய திறமை, அவருடைய தன்னம்பிக்கை, அவருக்கு இருக்கின்ற அந்த அறிவாற்றல், அந்த நல்ல குணத்தை போல வேறு நபர்களுக்கு இல்லை அப்படி என்பதை மக்கள் பார்த்த உண்மை. அதனாலேயே மக்கள் முடிவு செய்து விட்டார்கள் மூணாவது கிழமை இவர் தான் வெற்றியாளர் அப்படின்னு. சோ அப்படி இருக்கக்குள்ள ஒரு நேர்மையான ஒரு போட்டியாளர் ஒரு பிக் பாஸ் வந்து டாஸ்கை கொடுத்தா அந்த போட்டியாளருக்கு என்ன அநீதி நடக்கும், அந்த போட்டியாளரை வெற்றி பெற வைப்பார்களா மாட்டார்களா அப்படி என்பதற்கான பதில் தான் இன்றைக்கு பார்த்தது. இன்னைக்கு கொடுக்கப்பட்ட டாஸ்க் வந்து பாத்தீங்கன்னா டிக்கெட் ஃபினாலே ரெண்டாவது ரவுண்டு. அதுல முதலாவது ரெண்டாவது டாஸ்க்ல முதல் ரவுண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா பத்து பேர் இருக்காங்க. அருண், விஷால், ராணவ், அடுத்தது வந்து ராயன், இன்னொருத்தங்க, அந்த அஞ்சு பேரும். இந்தியாவில் Muthukumaran அவர்கள், தீபக், ஜாக்லின், சௌந்தர்யா, அடுத்தது மஞ்சரி, இவங்களும் வந்து ஒரு சைட்டுன்ற மாதிரி பேசாட்டியும் இவ்வளவு நாள் கடந்து வந்த அனுபவத்தின் மூலம் ஸோ அவங்க வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்காக இருந்தாங்க. இங்க இப்போ அப்போ முத்துக்கு தெரியும் யார் வந்து அவருடைய போட்டோ வந்து தூக்குவாங்க, ஃபர்ஸ்ட் வந்து தன்னை அவுட் ஆக்க முயற்சி செய்வாங்க அப்படின்னு. அப்ப எதிர் டீம்ல இருக்கிற அந்த நபர்களை முத்து வந்து குறிவைத்தாரு. அந்த போட்டோ எடுத்து சுத்தியால் எடுத்து பெல் அடிச்சு போட்டு எரிக்கணும். ரூல்ஸ் படி வந்து போட்டோ வச்சிருக்க நபர் தான் சுத்தியலால அந்த பெல்லை வந்து அடிக்கணும், சரிங்களா? ஸோ அப்ப இங்க வந்து Muthukumaran அவர்கள் ஸோ அவங்களுடைய மெம்பர்ஸ் கிட்ட வந்து ஃபர்ஸ்ட் அவங்கள அவுட் ஆகுறது அப்படின்ற மாதிரி தான் ஒரு டோக்கன் இருந்துச்சு.
அப்ப முத்து அவர்கள் ஃபர்ஸ்ட் ராணவ வெளியில அனுப்பினாரு, அடுத்தது அருணை வெளியில அனுப்பினாரு. முத்து சொன்ன ரீசன் வந்து பக்காவா கரெக்டா இருந்துச்சு. ராணவால அவருக்கும் அவருடைய அவரோட கை இன்னும் அடிபடலாம், இல்ல அப்படின்னா வேற நபர்களுக்கும் வந்து ஒரு ஆபத்து அவரால. அது முத்து கரெக்டா சொன்னாரு. அதே போல அருண் வந்து ஆட்டத்தை கெடுக்கிறாரு, அதோட தன்னுடைய போட்டோவை நான் அவருடைய போட்டோ எடுக்காட்ட எடுத்துருவார் அப்படின்னாரு. அருணோட கையில முத்துவோட போட்டோ தான் இருந்துச்சு. முத்து அவர்கள் ஒரு விடயம் பண்றாருன்னா அதுல ஆயிரம் அர்த்தம் இருக்கும். அது அவர் சொல்ற ரீசன் மூலமே புரியும், ஆமா இல்ல அப்படின்ற மாதிரி. அப்ப ஆட்டம் நல்லா தான் போய் கொண்டு இருந்துச்சு. எப்பயுமே ஹீரோ இருந்தா வில்லன் இருப்பான்ல, வில்லன் வெளியிலையும் இருப்பான் உள்ளுக்குள்ள இருப்பான். ராணவ் வந்து கட்டப்பாவா பாகுபலியா குத்திட்டாரு, முத்துக்குமாரனை குத்திட்டாரு. இது முத்துவும் எதிர்பார்க்கல, யாருமே எதிர்பார்க்கல. ஆனா முத்து அவர்களை பாராட்ட வேண்டிய விடயம் என்னன்னா, ராணவ் செய்த வேலையை ஈவன் ராணவ் டாஸ்க் வின் பண்ணதுக்கு அப்புறம், முதல் ரவுண்ட் வின் பண்ணதுக்கு அப்புறம் கூட யாருமே ராணவை வந்து பாராட்டல. அங்க ஃபர்ஸ்ட் பாராட்டின ஒரே ஒரு உள்ள Muthukumaran. இதனாலதான் பல கோடி மக்களுக்கு, வெளியில இருக்க பல கோடி மக்களுக்கு முத்துவை பிடிக்குது. சரி, அவர் அது முடிச்சுது. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா, ஆனா ராயன் வந்து அங்க கூட ஒரு ஃபேவர்ஸம் பண்ணியிருப்பாரு. அவர் வந்து ஃபர்ஸ்ட் அவரு, ரெண்டாவது ஜாக்லின், மூணாவது சௌந்தர்யா. அந்த கோவா கேங்க கடைசி வரைக்கும் கொண்டு போயிருப்பாரு. இதுதான் குரூப்பிசம் அப்படின்றது. இது எத்தனை பேர் நோட் பண்ணீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. சரி, இதுக்கப்புறம் ரெண்டாவது ரவுண்ட் நடக்குது. அந்த ரெண்டாவது ரவுண்ட்ல ஒரு டீல், ஒரு அலையன்ஸ் வந்து போடுறாங்க. இங்க Muthukumaran அவர்கள், தீபக் அவர்கள், அருண், விஷால், ராணவ் இவங்க ஒரு டீம். இங்கால ராயன், சௌந்தர்யா, ஜாக்லின், மஞ்சரி, பவித்ரா இவங்க ஒரு டீம். அப்ப ஃபர்ஸ்ட் வந்து என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் அவங்கள அவுட் ஆகி போட்டு, அவன் ராயனோட டீம் அவுட் ஆகி போட்டு அதுக்கப்புறம் நம்ம இண்டிவிஜுவலா ப்ளே பண்ணுவோம் அப்படி என்பது போடப்பட்ட ஒரு டீல் ஒன்று. எல்லாருமே ஓகே சொன்னார்கள். ஸோ பேச்சுவார்த்தையின் அடிப்படையில் டாஸ்க் நடக்குது. ராயன் டீம்ல எல்லாருமே காலி. ஈவன் கடைசியா பவித்ரா அவர்களுக்கே கூட முத்து தான் சொல்லுவாங்க, அந்த பொண்ணு வந்து தனியாக இருக்காங்க, அதனால நம்ம டீமா வேணாம், ஒன் டு ஒன் வந்து அவங்களோட ப்ளே பண்ணுவோம்னு. அது கேட்டது போல பவித்ராவும் அவுட் ஆகிட்டாங்க, அவங்களால ஓட முடியல. அதுக்கப்புறம் Muthukumaran அவர்களும் சரி, மீதி இருந்த நபர்களும் சரி சொல்றாங்க, ஞாபகப்படுத்திக்கிறாங்க, இனிமேல் இண்டிவிஜுவல் ஆட்டம், இந்த டீம் ஒர்க் எல்லாம் இல்லை, ஒன் டு ஒன் விளையாடுவோம். அப்பையும் ராணவ் அங்கதான் நிற்கிறான், கேட்டுக்கொண்டிருக்கான். ஆனா அதுக்கப்புறமே ராணவும் அருணும் சேர்ந்து டீமா முத்து அவுட் ஆகிறாங்க அவுட் ஆகுறாங்க. ஈவன் பிக் பாஸோட ரூல்ஸ் படி போட்டோ வச்சிருக்க நபர் வந்து போட்டோன்னு வச்சிருக்க நபர் தான் பெல் அடிக்கணும் அப்படின்றது. ஆனா இங்க நடந்ததே வேற. ஆனா முத்து அவர்கள் வந்து அதை கேட்டா வீட்டுக்குள்ள இருக்கிறவங்களும் முத்துக்கு அகேன்ஸ்டா வர்றாங்க, இந்த ராணவன்ற துரோகியும் வந்து முத்துக்கு அகேன்ஸ்டா பண்றாரு. காசு வாங்கி போட்டு கூவுற வெளியில இருக்க பிஆர் டீமும் முத்துக்கு அகேன்ஸ்டா வந்து கூவுறாங்க. அந்த நீங்க ப்ரோமோ செக்ஷனை பாத்தீங்கன்னாலே தெரியும், அதெல்லாம் பிஆர் கூட்டம், பெய்ட் பாட்ஸ், சரிங்களா? ஆனா முத்து அவர்கள் பக்கம் நேர்மை இருக்கு, அதனால அவரோட தயக்கம் இல்லை.
எல்லாருக்கும் கிட்டத்தட்ட நாலு மணித்தியாலம் அந்த விவாதம். Muthukumaran அவர்கள் எல்லாருடைய பதிலுக்கும் கேள்விகளுக்கும் அவர் மீது வச்சிருந்த விமர்சனத்துக்கும் வந்து பதிலடி கொடுத்து ஓட விட்டாரு. சோ இதுதான் சரிங்களா, எப்ப முத்து கீழே விழுவாரு அப்படின்னு அத்தனை பேரும் காத்திருக்காங்க. சிங்கத்தை வீழ்த்துறதுக்கு குள்ள நரிகளும் பாம்புகளும் எப்படி திட்டமிடுமோ அப்படித்தான் Muthukumaran என்ற இந்த சிங்கத்தை Bigg Boss eight Tamil வீழ்த்துறதுக்கு உள்ளுக்குள்ள இருக்க குள்ள நரிகள் முயற்சி செய்து ஒவ்வொரு முறையுமே முயற்சி செஞ்சு அடி வாங்கி ஓடிக்கொண்டு தான் இருக்கு. இந்த முறையும் அடி வாங்கி ஓடிவிட்டது. அதுல முக்கியமா மஞ்சரி, ஜாக்லின், பவித்ரா, ராயன் இவங்கெல்லாம் எவ்வளவு தூரம் முத்து மீது வன்மத்தில் இருக்காங்க அப்படின்றதை இன்னைக்கு பார்க்க முடிஞ்சுது. எனக்கு தெரிஞ்சு இப்ப வீட்டுக்குள்ள இருக்க நபர்கள்ல முத்து மீது உண்மையா உண்மையான ஒரு பாசத்துல ஒரு நட்புல நேர்மையா இருக்கிற ஒரு நபர் அப்படின்னா தீபக் தான் சரிங்களா. மீதி எல்லாமே Muthukumaran மீது வன்மத்துல தான் இருக்கு. கேடுகெட்ட செயலின் உச்சம். அதுல ராண பண்றவனை போல ஒருத்தனை நான் பார்க்கல மக்களே. கிட்டத்தட்ட ஒன்றரை நாலு மணித்தியாலத்துல ஒன்றரை மணித்தியாலம் அவன் சொல்றான் நான் பண்ணது சரி, நீ தோத்துட்ட அப்படின்றத எப்படி பண்றான்னு. அப்ப அதுக்கப்புறம் சொல்றான் இல்ல இதுவேளை ஒருவேளை என்னோட திட்டமா இருந்தா என்ன அப்படின்னு, அதாவது நான் வேணுமென்னு தான் பண்ணேன் அப்படின்னு. அதுக்கப்புறமும் மீதி நபர்கள் முத்து மீது பழிய போடுறாங்க. இதுதான் வன்மம் கண்ணை மறைக்கும் அறிவை மறைக்கும் அப்படி என்பது. ஸோ பட் வாட்எவர், உள்ளுக்குள்ள Muthukumaran அவர்களுக்கு துரோகம் நடந்தாலும் வெளியில பாக்குற மக்கள் மத்தியில முத்துவோட நியாயம் வென்றிருக்கு. ஸோ அதனாலேயே முத்து அவர்கள் மீது மக்கள் வச்சிருந்த மரியாதையும் சரி அன்பும் சரி இன்னும் அதிகரிச்சிருக்கே தவிர குறையல்ல. அதே நேரத்திற்குள்ள உள்ளுக்குள்ள இருக்க நபர்கள் எவ்வளவு தூரம் Muthukumaran மீது வன்மத்துல இருக்காங்க, பொறாமையில இருக்காங்க அப்படி என்பதை மக்களால பார்க்க முடிஞ்சுது. அதுதான் இன்னைக்கு நடந்தது மக்களே. ஸோ நீங்க எத்தனை பேரு Muthukumaran அவர்களுக்கு இந்த ராண Muthukumaran அவர்களுக்கும் சரி உள்ளுக்குள்ள இருக்கிற போட்டியாளர்களுக்கும் சரி இந்த ராணா பண்றவன் பல விதங்கள்ல வந்து ஒரு அன்டிசர்விங்னுவாங்கல்ல அப்படிதான் இருக்கான். ஸோ ராணுவ பாக்கிக்கு உங்களுக்கு எத்தனை பேருக்கு கோபம் வருது அப்படின்றத சொல்லுங்க. அப்புறம் இந்த டப்பா அருண் பண்ற பித்தலாட்டங்கள் அதை பத்தி உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. Muthukumaran நேர்மையும் அவருடைய தெளிவான ஆட்டமும் எத்தனை பேருக்கு இன்னும், அதுவும் இன்னைக்கு டாஸ்க்கை பார்த்ததுக்கு அப்புறம் எத்தனை பேருக்கு இன்னும் முத்துவை பிடிச்சிருக்கு அப்படி என்பதையும் கமெண்ட்ல சொல்ல வேணும்னா சொல்லுங்க. டனிஸ் வியூ என்னுடைய முதலாவது சேனல், அதுல தொடர்ந்து பிக் பாஸ் அப்டேட்ஸ் வந்து கொண்டிருக்கு. இது என்னுடைய ரெண்டாவது சேனல். ஃபர்ஸ்ட் டைம் யாராவது இந்த சேனலை பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. நன்றி.